ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vendhaya keerai யில் kasuri methi எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதாங்க vendhaya keerai. vendhaya keerai போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வெந்தயக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய விஷயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளில் கிடைக்குதுன்னா அதை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது? வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய venthayam தாங்க. இந்த வெந்தயத்தை தூவினாலே போதும், நமக்கு vendhaya keerai ரெடி ஆகிடும். அதை வச்சு நம்ம kasuri methi ரெடி பண்ணிக்கலாம். vendhaya keerai போடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மண்ணை வந்து நல்லா உதிரி பண்ணிக்கணும். உதிரி பண்ணிட்டு தண்ணி தெளிச்சுட்டு வெந்தயத்தை தூவி விட்டுட்டு காஞ்ச மண்ணை எடுத்து மேலே இப்படி தூவி விட்டுட்டு விட்டுடணுங்க. காலையிலும் ஈவினிங்கும் தண்ணி தெளிச்சிருங்க. 3 நாளில் உங்களுக்கு vendhaya keerai முளைச்சிடுங்க. அதுக்கப்புறம் 5 நாளில் நல்லா முழுசாக இந்த மாதிரி வளர்ந்துடுங்க. அவ்வளோதான், ரொம்ப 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 ஈஸி. அதே மாதிரி இன்னொரு விஷயம், vendhaya keerai போடுறதுக்கு நிறைய மண் வேணுன்ற அவசியமே இல்லை. இந்த கீரை ரொம்ப ரொம்ப சின்னது, அதோட வேர் ரொம்பவே சின்னது. நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தர்மாக்கோலை எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மண் போட்டுட்டு வெந்தயத்தை போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கீரை வந்து கிடைச்சிடுச்சுங்க. ஓகேங்க, இப்போ நான் எல்லா வெந்தயக்கீரையுமே கட் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் கூட அதில் மண் போட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. நல்லா இதை வாஷ் பண்ணிட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சின்ன ஒரு ட்ரேல இதை நான் போட்டுட்டு வெயிலில் காய வச்சேங்க. இந்த மாதிரி எனக்கு கிடச்சிடுச்சுங்க. இதை நான் எடுத்து இப்படி க்ரன்ச் பண்ணிவிடுங்க. பவுட்ரு ஃபார்மில் மாறிடும் உங்களுக்கு. இதை நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. வெந்தயக்கீரையில் kasuri methi நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக பயனடைஞ்சுக்கோங்க. பாய்.